அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணம் தடைகளை தாண்டி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டு இருக்கிறது. பாலஸ்தீன் யுத்தம் என்று சொன்னால் அல்லது இஸ்ரேலுடைய வார் ஆன் காசா என்று சொன்னால் அது ஐநூற்றி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இதில் இன்றைய அதிர்ச்சியான தகவல் என்னவென்று சொன்னால், Arab plan for Gaza, Arab Gaza plan என்று அதை இப்பொழுது அழைக்கிறார்கள். இது சிஐஏ துருவி துருவி, அமெரிக்காவினுடைய உளவுத்துறை துருவி துருவி கண்டுபிடித்த பிறகும் அது அதற்கு கையில் கிடைக்கவில்லை. மிகவும் ரகசியமான ஒரு திட்டத்தை அவர்கள் தீட்டியிருக்கிறார்கள். அந்த ரகசிய திட்டம் முற்றிலும் ட்ரம்போடைய அறிவிப்புக்கு எதிரானது. பாலஸ்தீன மக்கள் அங்கேயே இருப்பார்கள், காசாவிலே இருப்பார்கள், காசா அமைதியாக கட்டி எழுப்பப்படும். பாலஸ்தீன அதாரிட்டி இல்லாமல் அது பெரும்பாலும் ஹமாஸனுடைய கையில் கொடுக்கப்படும். ஒருவேளை சில அரபு நாடுகளும் அதில் த தலையிடலாம் என்று சில லீக்டு நியூஸ், அதாவது கசிந்த சில செய்திகள் சொல்கின்றன. ஆனால் அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் இஸ்ரேலுடைய ஊடகங்களும் அந்த திட்டம் மிகவும் கச்சிதமாக காப்பாற்றப்படுகிறது, யாருக்கும் தெரியாமல் முழுக்க முழுக்க அமெரிக்காவை தூக்கி வீசுகின்ற ஒரு திட்டமாக அது வருகிறது என்று இது ஆப்கானிஸ்தான் பாலஸ்தீன முஜாஹிதுகள் பெற்ற மிகப்பெரிய வெற்றியாக நமக்கு படுகிறது. அந்த திட்டம் வெளியே வரும்போது அதனுடைய உண்மையான கூறுகள் இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கும், அதை உங்களுக்கு தருகிறோம். ஆக ட்ரம்ப்போடைய அறிவிப்பு நாம் அடிக்கடி சொல்லி வருவது போல மிகப்பெரியதொரு மாற்றத்தை அரபு நாடுகளிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அது வெற்றியை தரும். அடுத்த அதிர்ச்சி ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், நமது போராளிகள் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களின் ஹாஸ்டேஜஸையும் ஒரே அடியாக விடுவிக்க ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு உடலன்னா ஹெல் அங்கிருந்து இங்கே வந்துடும் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப்பை இப்போ காணோம், மூஞ்சி செத்து போய் இருக்கிறான். அரபுக்கள் மூஞ்சியில் ஒரு அடி அடிச்சிருக்காங்க. உள்ளதும் போச்சுடான் உள்ள கண்ணான்னு சொல்லக்கூடிய அளவில் நெத்தன்யாகு இதுவரைக்கும் போட்ட ஒப்பந்தங்கள்லாம் அரபு நாடுகளோடு ஜோர்டானோடும், குறிப்பாக ஜோர்டானோடும் எகிப்தோடும் போட்டது செத்து போச்சு. இப்போ எகிப்து அடிக்க தயாராக இருக்கு இஸ்ரேலை, ஜோர்டான் அடிக்க தயாராக இருக்கு. இந்த நிலையில இவர்கள் இப்பொழுது ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். நீ வேணுமா, நாங்கள் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களையும் ஒன் கோலை விட்டுறோம், ஆனால் நீ என்ன செய்யணும், உன்னுடைய இஸ்ரேலுடைய பிரிசனில் இருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய எல்லா பாலஸ்தீனர்களையும் விட்டு விட வேண்டும்.
நீ தயாருன்னா நாங்கள் தயார், உனக்கு கேப்டிவ்ஸ் தான் வேணும்னா இது ஒரு வழி இருக்கு. பெருந்தன்மையோடு தான் எப்பொழுதும் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை, அதன் பிறகு சனிக்கிழமை, வியாழக்கிழமை அஞ்சு பாடி அஞ்சு இறந்து போனவர்களுடைய, அதாவது இஸ்ரேலால் கொலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய குடிமக்கள், ஆனால் அழைத்து செல்லப்பட்டவர்கள், அவர்களுடைய உடலை ஹமாஸு ரெட் கிராஸ் சொசைட்டி வழியாக இஸ்ரேலிடம் ஒப்படைத்துவிடும். ரெட் கிரசன்ட் சொசைட்டி வழியாக ஒப்படைத்துவிடும். ஆனால் அதற்கு மாறாக என்ன செய்ய வேண்டும் என்ன சொன்னால், இஸ்ரேல் பாலஸ்தீன காசாவிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட குழந்தைகளையும் பெண்களையும் விட வேண்டும். அதற்கு பிறகு ஒரு ஆறு பேரை சனிக்கிழமை வெளியீடு அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவார்கள். அதற்கு பதிலாக இஸ்ரேல் அறுநூத்தி ரெண்டு பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலிய சிறைகளில் சித்திரவதைகளையும் சிரசேதங்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்ற சிறைவாசிகளை விட வேண்டும். அதில் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் ஆய் பல ஆயுள் தண்டனைகளை பெற்றவர்கள். அவங்க வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, சித்திரவதையிலே செத்து போயிடுவாங்க. அதை இந்த ஒப்பந்தம் கொண்டு வருகிறது. அங்கே பெயில் பெட்டிஷனுங்கிறது இப்படி கொஞ்சம் பேரை அழைச்சி வச்சுக்கிட்டு கூப்பிட்டா தான் விடுவான். இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. அடுத்தது நானூற்றி நாற்பத்தஞ்சு பேர் காசா பகுதியில் உள்ளவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இது சனிக்கிழமை. இப்போ கொடுக்கக்கூடிய அஞ்சு பாடிக்கும் அஞ்சு ஜனாசாக்கும் அல்லது அஞ்சு அஞ்சு சவக்களுக்கும் இஸ்ரேல் காசாவிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட பெண்களையும் குழந்தைகளையும் விட்டுவிட வேண்டும். அடுத்து இப்போ சனிக்கிழமை மூணு பேரை தான் விடுவதாக இருந்தது, அவன் முந்நூறு பேரை தான் வெளியிடுவதாக இருந்தான். இப்போ இஸ்ரேல் வந்து எப்பா ஒரு ஆறு பேராக விடுங்கப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இல்லை, சரியா போனா போ கூட்டுப்பா, எங்களுக்கு அவங்கள வச்சு மெயின்டைன் பண்ணது கஷ்டம், அவங்களும் ஒரு மூணு நாளைக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெளியில் வருவாங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம் தான், ஆறு பேரே விட்டுறோம். ஆனால் நீ என்ன செய்யணும், முந்நூறுக்கு பதிலாக அறுநூத்தி ரெண்டு பேரை வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெகோசியேஷன் முழுவதும் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவது சம்பந்தமாக போராளிகள் மிகவும் கண்ணியமாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா கேட்காமல் இஸ்ரேல் கேட்ட சில பெண்களை, குறிப்பிட்ட பெண்களை விட்டார்கள். அதன் பிறகு தாய்லாந்துக்கு தாய்லாந்தும் ரஷ்யாவும் கொடுத்த பிறகு வேண்டுகோளுக்கு இணங்க தாய்லாந்தை சேர்ந்த அஞ்சு பேர் எந்த ஒப்பந்தத்திலையும் இல்லாதவங்களை விட்டாங்க. இப்படி பெருந்தன்மையாகவே நடந்து கொண்டு வருகிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அது என்னன்னா, யுரி பார் ஜோசப்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலிய அதிகாரி, அவருடைய அவர் the chairman of Nagel commission on evaluating the security budget and force building. இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்கு எவ்வளோ செலவாகுது, இஸ்ரேலுடைய இராணுவத்தை கட்டி எழுப்பதற்கு எவ்வளோ செலவாகுதுங்கிற கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்லன்னா, ஒரு ட்ரில்லியன் டாலரை செலவழிச்சாச்சு.
அது எண்பது எட்டு லட்சம் கோடின்னு சொல்லி எட்டு லட்சம் கோடி ரூபா. அது இப்போ டாலர் வர அப்படி இப்படி போயிட்டு இருக்கனால நமக்கு ஆக்சுவல் கணக்கு வரும்போது கூடி போயிடும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டாலருடைய விலை கூடிகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம எக்கானமி அண்ணாதுரை சொன்ன மாதிரி it is neither forward nor backward but awkward. இப்போ ஆக்வேர்டுங்கிற வார்த்தை இப்போ தான் நல்ல ஒழுங்காக பொருந்து நம்ம பொருளாதாரத்துக்குன்னு எல்லா பொருளாதார நிபுணர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா பொருளாதாரமே தெரியாதவர்களெல்லாம் இந்த நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி மக்களுடைய தலையெழுத்தை போட்டு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அப்போ இந்த ஒரு ட்ரில்லியன் டாலரை நீ செலவழிச்ச பிறகு உனக்கு நோ சேஃப்டி. அவரு கண்டுபிடிக்கிறதுல இன்னொரு உண்மை, இன்னொரு பெரிய உண்மையை சொல்கிறாரு. அது என்னன்னா, நீ வந்து இப்போ காசால பற்ற தோல்விக்கு பதிலாக வெஸ்ட் பேங்க் வெஸ்ட் பேங்கில் ஒரு மூவாயிரம் குடியிருப்பை திரும்ப கொண்டு வர போகிறானா, மூவாயிரம் ஏக்கரில் ஆறாயிரம் குடியிருப்பை கொண்டு வர போகிறானா, இப்படியெல்லாம் சில திட்டங்கள் போடல. இதெல்லாம் வந்து உனக்கு பாதுகாப்பை தராது. ஏன்னா நீ ஆக்கிரமிப்பாளர். அவர் இன்னொரு அறிக்கையை சொல்லியிருக்க, அந்த அறிக்கையில் இன்னொரு பதிவு சொல்றாரு, அது ரொம்ப முக்கியம். இஸ்ரேலிய இராணுவத்தை கொண்டு இனிமேல் சிரியாவிலேயோ லெபனானிலேயோ அல்லது வேறு எங்குமோ வெஸ்ட் பேங்கிலேயோ நீ உன்னுடைய பாதுகாப்பை பெற முடியாது. ஏன்னா அவர்கள் இப்பொழுது என்ன உணர்கிறார்கள் என்று சொன்னால், இதுவரைக்கும் நமக்குன்னு ஒரு நாடு அது இஸ்ரேல்னு நினைச்சாங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கப்புறம் அடிக்காம என்ன செய்வாங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதனால தே லேக் மாரல் ஃபோர்ஸ். அவர்களிடத்துல ஒரு உற்சாகம் இல்லை சண்டையிடுவதில். அவர்கள் ஒழுக்க ரீதியாகவே, ஒழுக்க ரீதியானா ஒரு முறை முறையில்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சண்டை போடும்போது அநியாயத்தை எதிர்க்கும் போது இருக்கக்கூடிய வேகம் அநியாயத்தை செய்யக்கூடியவன்ட்ட வராது, அவன்கிட்ட முரட்டுத்தனம் தான் இருக்கும். அந்த லெவல் லெவலுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால உன்னுடைய பாதுகாப்பு இன்னும் எவ்வளோ விலை தந்தாலும் தீராதுன்னு சொல்லியிருக்காரு. இது நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களில் பயங்கரமாக இருக்கு. இப்போ ஊடகங்களும் நம்ம ஆக்கிரமித்த பகுதின்னு நினைச்சி ஆக்கிரமித்தவர்கள்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சிட்டானாகும் இஸ்ரேல் தானாகவே காணாமல் போய்விடும். It will disappear ஆட்டோமேட்டிக்கலின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னா இஸ்ரேல் ஆளை அனுப்பிட்டோம்னு ஆளை அனுப்பலைன்னு ஹமாஸ் கிளீனாக சொல்லிட்டாங்க. ஒப்பந்தத்தினுடைய எல்லா பகுதிகளையும் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், ஆனால் இது இஸ்ரேலு பின்பற்றவில்லை. இப்போ ரஃபால இருந்துட்டு அங்கே இங்கேயும் அடிச்சுட்டு கிடந்தான். நேற்று ஒரு அடி கொடுத்தானோ ரஃபால இருந்து ஓடி போயிட்டான். ஆனால் ரஃபானோட ஏர்போர்ட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போயிருக்கான். அடுத்தது இஸ்ரேலுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பெரிய இது என்னன்னா, டாக்டர்ஸ் எகென்ஸ்ட் ஜெனோசைடுன்னு ஒரு கூட்டம், ஒரு அமைப்பு தோன்றி இருக்கிறது. அந்த டாக்டர்ஸ் எகென்ஸ்ட் ஜெனோசைடு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது மருத்துவர்கள் கூட்டுப்படுகொலைக்கு எதிரான மருத்துவர்கள் முத முதலாக கமால் அத்வான் ஆஸ்பத்திரியிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட டாக்டர் சஃபியாவை உடனே விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுக்காக செனட் மெம்பரெல்லாம் சந்தித்து அழுத்தம் கொடுப்பதாக முடிவு செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு நல்ல முடிவு வந்தால் இன்னும் கொஞ்சம் பேர் இஸ்ரேலுடைய சிறைகளில் இருந்து மருத்துவர்கள் வருவாங்க. இரநூறு டாக்டர்ஸை கடத்தி வச்சிருக்கான், அவங்களும் வெளியில் வருவாங்க. அடுத்தது ஆம்ஸ்டர்டாமில் இந்து ரஜப் கொடுத்த நெருக்கடி தாழாமல் அங்கே ஓய்வெடுத்து கொண்டு இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்கேயோ பதுங்கி ஓடிவிட்டார்கள். அதை இஸ்ரேல் ரெஸ்கியூடுன்னு சொல்லுது. அடுத்தது மர்வான் பர்கோத்தியை பற்றி நம்ம அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். அவர் அறுபத்தேழு ஆயுள் தண்டனை பெற்றிருக்கிறார். அவரை அடுத்த வாரம் விடுவதாக இஸ்ரேல் சொல்லி இருப்பதாக அவர் தன்னுடைய ஃபேமிலியோட ஃபேமிலி கூட ஃபோனில் பேசியிருக்கார். தனிமை சிறையில் இருக்கு, ஏதோ ஃபோன் கொடுத்துருக்கானுவான். இஸ்ரேல் ஒரே ஐடியா இறங்கிட்டு இருக்கான், அவனுக்கு வேறு வழி இல்லை. அடுத்தது சைனா வந்து ஒரு பெருந்தன்மை காட்டியிருக்கிறது. அறுபதாயிரம் ஃபேமிலிக்கு, காசா ஃபேமிலிக்கு வாழ்நாள் முழுக்க நாங்கள் உணவளிப்போம்னு சொல்லியிருக்கு. அதே வா டோனில் அதே வார்த்தையில் சைனா சொல்லியிருக்கு, ட்ரம்போட எந்த பிளானும் எடுபடாது, எடுபடாமல் நாங்கள் பார்த்து கொள்வோம்னு சொல்லியிருக்கு. இப்போ ட்ரம்ப்பு ஒரு சர்வதேச லெவலில் ஓரங்கட்டப்பட்ட ஒரு மனிதனாக ஆகிவிட்டார். ஆனால் இப்போ மொத்த சண்டையும் எங்கே நடக்குதுன்னு சொன்னால் வெஸ்ட் பேங்கில் நடக்கும். வெஸ்ட் பேங்கில் ஒரே வீடுகள் இடிப்பும், இந்த முனாஃபி கூட்டம் இருக்கு பாரு, பாலஸ்தீன் அத்தாரிட்டி, இவன் போராளிகளை காட்டி கொடுக்குறான். இப்போ இந்த சகோதர சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு எல்லா இடத்துல ஒரு சின்ன நெருடலை ஏற்படுத்துகிறது. அதனால் இவனுக்கு இப்போ ஒளிந்து இஸ்ரேலோட இராணுவத்தோடு சண்டையிட வேண்டியது இருக்கிறது, சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவனை இஸ்ரேல் மொத்தமாக ஓரங்கட்டிட்டு இப்போ மூவாயிரம் நாலாயிரம் குடியிருப்புகளை வெஸ்ட் பேங்கிலே கொண்டு வரணும். ஏன்னா நார்தன் காசால அவன் யாரையும் கொண்டு, நார்தன் இஸ்ரேலில் யாரையும் கொண்டு போக முடியல. அது ஹிஸ்புல்லாவுடைய அடியில் இன்னும் இருக்கிறாங்க. இப்போ லெபனான்ல இருந்து வெளியில் வந்திருக்கான், ஒரு அஞ்சு பாயிண்ட்ல இருந்து வரமாட்டேங்கிறான். ஹிஸ்புல்லா மிரட்டின உடனே மீதி இடங்கள்ல இருந்து வந்துட்டா. இப்போ தெற்கு லெபனான், சதர்ன் லெபனானுக்கு மக்களெல்லாம் வந்து குடியேற தொடங்கி விட்டார்கள் என்ற செய்தி நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களையும் உலக ஊடகங்களையும் ஒன்று போல ஆக்கிரமித்திருக்கிறது. நூர் சம்சுங்கிற கேம்பில் இருந்த பதிமூணாயிரம் பேரையும், அகதிகள் முகாமில் இருந்த பதிமூணாயிரம் பேரையும் இடம் இல்லாமல் ஆக்கிட்டான். ஆனால் ஜெனின்லையும் நெபுலஸ்லையும் நேற்று அடி வாங்கிட்டு ஓடிருக்கான். இரநூறுக்கு பேர்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டு அழிந்திருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த கணக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் யுரி பார் ஜோசப் சொல்கிறாரு, நீ வந்து நீ இனி இஸ்ரேலுக்கு பாதுகாப்புங்கிறது இல்லை, இஸ்ரேலு இதே போக்கில் போயிட்டு இருந்தா தானாகவே it will disappear, அது தானாகவே காணாமல் போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.